இருக்கிற ரெண்டு பேரும் எத்தனை அடி அடிச்சாங்கிறது நமக்கு தெரியாது, அதை பற்றி விசாரிக்க மாட்டோம். இந்த மாதிரியான அவசர வேகத்தில் வெளியிடக்கூடிய கருத்துக்களினுடைய விளைவாக இது ஒன்று ரெண்டு மணி மூணு மணிக்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க பத்தி ஏறிய ஆரம்பிக்குது. மாலை அந்த கவின்குமாருடைய அப்பாவும் கவின்குமார் ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த விவகாரத்தை ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் கையில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் பொண்ணுக்கு அநீதி நடந்துருச்சு, எங்கள் பொண்ணு பாலியல் பலவந்தப்படுத்தப்பட்டிருக்கு, வரதட்சணை கொடுமை கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா விவகாரமே இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை, இன்னும் சொல்ல போனால் முப்பதாம் தேதிக்கு பிறகு தான் அவங்க அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. வலது பக்க தரையில் அம்மா இன்டர்வியூ, இடது பக்க தரையில் அப்பா இன்டர்வியூ, நடுப்பக்க அறையில் மகனுடைய இன்டர்வியூ, இப்படி ஒரே வீட்டுக்குள்ளே பல சேனல்கள் உட்கார்ந்து இன்டர்வியூ எடுக்கிற அந்த சூழல்லாம் வந்தது. அவங்களுக்கும் இந்த சமூகத்திலிருந்து வந்த ஆதரவு தான் இந்த விஷயத்தை மாற்றி பேசுறதுக்கு காரணமாக இருந்தது. ஆனால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் வரைக்குமே அவங்களுடைய நடவடிக்கை முழுக்கவும் குற்றம் தங்கள் பக்கம் இருக்குங்கிற நிலையிலேயே தான் இருந்தாங்க. ஏன்னா பொண்ணு திருமணத்துக்கு முன்பாகவே எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு பல திருமணங்களை தள்ளி தவிர்த்திருக்குது. இந்த திருமணத்தையும் அது விரும்பவில்லை. இவங்களுடைய வற்புறுத்தலால் தான் அது விரும்பி இருக்கு. அதுக்கு பிறகு திருமணம் நடந்த பத்து பதினைந்து நாள்களுக்குள்ளாகவே முரண்பாட்டோட இரவு பன்னெண்டு மணிக்கு பொண்ணு திரும்பி வீட்டுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் பல பஞ்சாயத்துகள்லாம் பேசுகிறாங்க. அவங்களும் அது மணமகன் தரப்பும் ஏதோ சின்ன சின்ன விவகாரங்களில் பிரச்சனை இருக்குது, இதை சரி பண்ணிடலாங்கிற முடிவில் கொண்டு போகிறாங்க. மீண்டும் ஒரு முறை வருது, மீண்டும் ஒரு முறை வருது, நான்காவது முறை கடைசியாக அங்கிருந்து கிளம்பி வந்துடுது. இனி போகிறதில்லைங்கிற முடிவில் தான் அடுத்தடுத்த கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் போயிட்டுருக்குது. இது தங்களுக்கு தெரிந்தே நடந்த தவறு அப்படிங்கிறனால அந்த பெற்றோர்கள் அமைதியாக தான் இருக்காங்க. அடுத்ததாக இந்த பொண்ணு இறந்து போன அன்று கூட, அது அந்த சம்பவம் நடந்த அன்று மதியம் ஒரு மணி அல்லது ஒன்று பத்துக்கு அந்த கார் நின்ற இடத்துலேருந்து ஒரு நபர் தொலைபேசி மூலமாக ரஜினி அப்படி அப்பாட்ட பேசுகிறாரு. பேசும்போது அவர் சொன்னது ஃபிட்ஸ் வந்துருச்சு அல்லது காரில் ஏதோ ஒரு காரணத்தினால வாந்தி எடுத்துகிட்டு இருக்குது, இப்போ எங்களுக்கு பார்த்தா ஜன்னி வந்த மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லை இல்லை ஏதாவது மருந்து பாட்டில் காருக்குள்ளே இருக்கா பாருன்னு இவர் தான் சொல்கிறார். அதை அவருடைய தம்பியும் உறுதிப்படுத்துகிறார். காருக்குள்ளே ஏதாவது மருந்து பாட்டில் இருக்கான்னு பாருங்கிறாங்க. காருக்குள்ளே மருந்து பாட்டில் எதுவும் கிடையாதுங்கிறாங்க. இல்லை பேக் இருக்கும் பாருங்கள், பேக்கில் ஏதாவது இருக்காங்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது பேக்கில் இது பயன்படுத்தின அந்த பூச்சி மருந்து பாட்டில் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் இவங்க அலறி அடிச்சு ஓடுறாங்க. ஓடும்போது நான் ஏற்கனவே சொன்னேன், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கோ மருத்துவ உதவியோ கொண்டு போகல. இவங்க இறந்தோர் உடலை எடுத்து வரக்கூடிய ஆம்புலன்ஸ் தான் எடுத்து போயிருக்காங்க, கொங்கு ஆம்புலன்ஸ். அந்த ஆம்புலன்ஸுக்கு போய் அந்த ஆம்புலன்ஸில் அந்த உடலை ஏற்றிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோ கூட நான் கடந்த வீடியோவில் போட்டேன். அது யூடியூப்னுடைய விதிமுறைகளுக்கு மீறிய வயலேஷன் இருக்குது அப்படிங்கிறனால அதை நம்ம எடுக்க வேண்டியதாகிட்டுது. அதை எடுத்துட்டோம். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். இவங்க போய் அந்த பெண்ணினுடைய உடலை எடுத்து தங்களுடைய ஆம்புலன்ஸில் வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பயன்படுத்தின மருந்து, பூச்சி மருந்து மற்ற அந்த பொருள்களை எல்லாமே அவங்க அப்பா எடுத்துக்கிறார். எடுத்துகிட்டு வந்தால் அங்கே இருக்க ஒருத்தர் வீடியோவில் சொல்கிறது தெரியும். இந்த நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே சேவூர் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் துரைசாமியும் இன்னொரு காவலரும் வேறொரு சம்பவம் தொடர்பாக அந்த பகுதிக்கு ஏதோ விசாரணைக்கு போனவங்க. ஏன்னா அது சனிக்கிழமை, அந்த பகுதியில் கோயில் திருவிழாவில் கூட்டம் அதிகமாக இருக்கும். முண்டிப்பெருமாள் கோயில், லட்சுமி நரசிம்மர் கோயில் ரெண்டுலையுமே அந்த கோயில் பந்தோபஸ்துக்காக வழக்கமாக அவங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வர வேண்டியவங்க. அப்படி போயிட்டு வரும்போது இந்த நிகழ்வை பார்த்துட்டு அங்கே உள்ள இறங்கி வராங்க. பொண்ணு யார், என்ன என்ன நடந்ததுன்னு அந்த சப் இன்ஸ்பெக்டர் அங்கே இருந்த மக்கள்கிட்ட விசாரிக்கிறது தெரியும். விசாரிச்சுட்டு இருக்கும்போது அந்த டிரைவர்கிட்ட சொல்லுவார், எங்கப்பா போகிறீங்க அப்படின்னு. அவங்க பொண்ணு வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க சார் அப்படிங்கிற ஒரு தகவல் வரும். இல்லை இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க, ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்க, டிரைவர் நம்பர் கொடு, அவங்க அப்பா நம்பர் கொடுன்னு அவர் எஸ்ஐ எல்லாத்தையும் வாங்கி குறிச்சிக்கிட்டு அவர் அதை பின்தொடர்ந்து வர்றாரு. பின்தொடர்ந்து வந்ததுக்கு பிறகு தான் இந்த விவகாரம் அரசு மருத்துவமனைக்கு போய் உடற்கூறு ஆய்வு போகுது. ஒருவேளை சப் இன்ஸ்பெக்டர் அங்கே இல்லாமல் இருந்திருந்தால் ரிதன்யாவுடைய அப்பா ஓட்டுநர்கிட்ட சொன்ன செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, நேராக வீட்டுக்கு வீடு அப்படிங்கிறதான். வீட்டுக்கு கொண்டு வந்து உடலடக்கத்துக்கான ஏற்பாட்டை பண்ணியிருப்பாங்க. இது போலீஸ் இடையில வந்ததுனால தான் இது வழக்காக மாறிச்சு. அதற்கு பிறகும் இவங்க கவின்குமார் குடும்பத்தார் மேலோ அல்லது கவின்குமார் மீதோ வரதட்சணை கேட்டோ உடல் ரீதியான டார்ச்சர் எங்கள் பொண்ணு கொடுத்ததுனோ ஒரு நாள் முழுவதும் அண்ணாதுரையோ அவருடைய தம்பியோ அண்ணாதுரையுடைய மனைவியோ கவின்குமார் குடும்பத்தார் மேலே எந்த குற்றச்சாட்டையும் பேசவே இல்லை. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ரிதன்யாவுடைய நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கிட்டத்தட்ட மதியம் ரெண்டு மணி வரைக்கும் உடற்கூறாய்வு நடக்கின்ற அந்த நேரம் வரைக்கும் அவங்க எதுவுமே பேசல. எந்த குற்றச்சாட்டையும் யாருக்கிட்டையும் சொல்ல, காவல்துறையிலும் சொல்ல, வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரிக்கிறார் அவர்கிட்டையும் சொல்லல. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சால் போதும் அப்படின்னு முடிவில் இருக்காங்க. அவங்க அந்த அளவுக்கு பயந்ததுக்கு காரணம் என்னன்னா, தங்கள் பக்கம் தப்பு இருக்கு, தங்கள் பெண்ணுக்கு திருமணத்தில் ஈடுபாடே கிடையாது, திருமண வாழ்க்கையை அந்த பெண்ணு விரும்பவே இல்லை, பல முறையை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, அதுக்கு மேலும் நம்ம வற்புறுத்தி இந்த திருமணத்தை நடத்தி வச்சிட்டோம். இதை பற்றி நிச்சயமா அடுத்த ஒரு இரு நாள்களுக்கு பிறகு உறவினர்கள் மற்ற மணமகன் தரப்பார்கிட்ட அந்த பேச்சு எழும். பேச்சில் ஏன் இந்த மாதிரியான ஒரு சிக்கலை எங்களுக்கு கொண்டு வந்தீங்க, பொண்ணு இங்கே வந்ததுக்கு பிறகு எங்களோட தாம்பத்திலும் இல்லை, குடும்பத்தினுடைய எந்த நிகழ்வுகளுக்கும் அது ஈடுபாட்டோடு இருக்கல, ஒரு புருஷன் பொண்டாட்டிங்கிற அளவில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கல, அது என்ன அடுத்த உடற்கூறு ஆய்வில் தெரிஞ்சிடும், அந்த பெண்ணுடைய கருப்பை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றிய தரவு எல்லாமே தெரிஞ்சிடும். அப்படி எல்லாமே தெரிஞ்ச ஆரம்பிச்சதுன்னா மிக பெரும் குற்றம் நம்ம மேலே வந்துடும். ஏன்னா பொண்ணை ஏமாற்றி கட்டி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பேர் வரும். இது சமூக ரீதியாக ரெண்டு மூணு தரப்பில் எல்லாமே பேசினாங்கன்னா நிச்சயமாக திருமணத்தில் வெற்றிகரமாக அமையலை அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ரெண்டு தரப்புலையுமே தப்பு இருந்ததுன்னா உன் செலவு உன்னோட, உன் செலவு உன்னோடங்கிற மாதிரி பிரித்து போயிடும். அல்லது ஒரு தரப்பு தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இன்னொரு தரப்பு செஞ்ச ஒட்டுமொத்த திருமண செலவை இந்த தரப்பு கொடுக்குற மாதிரி நடக்கும். இதுதான் இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் நடந்திருக்கிற நிகழ்வுகள். அப்படி ஒரு நிகழ்வு நடக்குமானால் நிச்சயமாக அண்ணாதுரை தரப்பு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயை கவின்குமார் தரப்புக்கு தர வேண்டி வரும்.
அதுவும் இல்லாமல் ஒரு பெரிய அவப்பெயர் வரும், பெண்ணை ஏமாற்றி கட்டி கொடுத்தாங்கிற ஒரு அவப்பெயர் வரும். இந்த ஒரு குழப்பத்தில் தான் அண்ணாதுரை ஜெயசுதா தம்பதி அவங்க குடும்பம் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் நம்ம போராளிகள், நான் ஏற்கனவே சொன்னீங்களா, புரட்சி போராளிகள், நம்ம முகநூல் போராளிகள் அடித்து தட்டுன வேகம் பத்தி ஏறி ஆரம்பிச்சிட்டது. அவங்க சொல்லாமலே, அதாவது அண்ணாதுரையும் அவருடைய மனைவியும் இது வரதட்சணை கொடுமை, செக்ஸ் டார்ச்சர் அப்படிங்கிறத பற்றி எதுவுமே சொல்லாத சூழ்நிலையிலேயே நம்ம போராளிகளே பலர் கிளப்பிட்டாங்க. இது அப்படி நடந்திருக்கு, இப்படி நடந்திருக்கு, வரதட்சணை, காங்கிரஸ்காரன் குடும்பம், அரசியல் செல்வாக்குள்ள குடும்பம், இப்படி எல்லாமே கதையை கட்டிட்டு இவங்க பணத்துக்காகத்தான் இந்த பொண்ணை இந்த சிலைக்கு தள்ளிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி விட்டதுக்கு பிறகு இவங்களும் அந்த கைத்தை பிடிச்சிட்டாங்க. கூடுதலாக காரட்டை வச்சான், கத்திரிக்காயை வச்சான், பின்னால் வச்சான், முன்னால் வச்சான், கையை கட்டி போட்டான். என்கிட்ட கூட பேசும்போது அண்ணாதுரையினுடைய தம்பி சொன்னார், அந்த பொண்ணு ஒரு நாள் பத்து மணி படுத்திருக்காங்க, திடீர்னு என்னவோ பின்னால் ஏதோ செய்கிற மாதிரி ஒரு உணர்வு வந்து அந்த பொண்ணு திரும்பி பார்க்குறா. கை ரெண்டு கட்டப்பட்டிருக்குது, கால் கட்டப்பட்டிருக்குது, வாய் கட்டப்பட்டிருக்குது. அந்த சூழலில் வேக்கம் ஏர் வரக்கூடிய அந்த வீடு க்ளீன் பண்ணக்கூடிய வேக்கம் கிளீனர் எடுத்து அவருடைய பின்பக்க ஆசன வாயில இவன் சொருகியிருக்கான், அதை பார்த்து ரசிச்சிருக்கான். இதெல்லாம் எப்படி சார் மனிதாபிமானோட நம்ம ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிறாரு. நானும் உண்மையை யோசிக்கிறேன், ஒரு பொண்ணு வாயை கட்ட வரைக்கும் அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்க முடியுமா? அல்லது வாயை கட்டினதுக்கு பிறகு கையை கட்ட வரைக்கும் அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்க முடியுமா? கையை கட்டினது காலை கூட கட்டிடலாம், நம்மளுடைய உணர்வுகளுக்கு தெரியாமலே கட்டிட முடியும். ஆனால் கையையும் வாயையும் கட்டும்போது அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பின்னால் வேக்கம் கிளீனர் வச்சா அப்போ உடைகள் அனைத்தும் கலைந்து கிடக்குது அப்படின்னு சொல்றதா சொல்றாங்க. இது நடைமுறையில் கொஞ்சம் கூட சாத்தியமில்லை. இது எல்லாமே ஒரு தனி காட்டு பங்களாவிலையோ அல்லது ரிசார்ட்லேயோ அல்லது மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியிலையோ இல்லை, ஒரு நகரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு குடியிருப்பு பகுதிக்குள்ள ஒரு வீட்டில் நடக்குது. இப்படி நடக்கிற நிகழ்வு ஒரு சத்தம் போட்டு வெளியில் தெரிஞ்சால் கூட அதனுடைய பின்விளைவு எப்படி வருங்கிறது யோசிக்காதவனா இருக்க முடியுமா? இது எப்படி கற்பனைக்கும் மீறின ஒரு செய்தியாக தான் ஊடகங்களை சொல்கிறாங்க. இதையும் நம்ம மக்கள் நம்பிக்கிட்டு இது அநியாயம், பெண்ணுக்கு நடந்த அநீதி, பெண்ணுக்கு எதிராக குற்றமளிக்கிறவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, அதனால் இவனை தூக்கில் போடுங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறோம். அதே மாதிரி இன்னொரு செய்தி நம்ம பின்னோட்டத்திலையும் மற்ற எல்லாமே பேசுகிறது, தற்கொலை செய்து கொள்கின்ற சூழ்நிலையில் ஒரு பெண் பொய் பேசுவாளா அப்படிங்கிறது பெரும்பாலும் எல்லாரும் கேட்குற கேள்வி. அந்த பொண்ணு rithanya சாகின்ற சூழலில் மருந்தை குடிச்சிட்டோ அல்லது குடிச்சதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாலேயோ அவங்க அம்மாட்டே போய் பேசியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, நான் இப்போ லட்சுமி நரசிம்மர் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு மொண்டி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டேன். மொண்டி பெருமாள் கோயிலில் மூணு மணி நேரம் நின்று தான் சாமி பார்க்குற அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் நான் வர்றதுக்கு நேரம் ஆகும், இப்போ மொண்டி பெருமாள் கோயிலில் வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதாக அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு அதான் சொல்லியிருக்கு.
ஆனால் மொண்டி பெருமாள் கோயிலுக்கு அந்த நேரத்தில் அந்த பொண்ணு போகவே இல்லை. லட்சுமி நரசிம்மர் கோயிலேருந்து மொண்டி பெருமாள் கோயிலுக்கு போகக்கூடிய வழியில் ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் போயிட்டு அந்த இடத்துல நின்று தான் வாட்ஸ்அப் ஆடியோவெல்லாம் போட்டு விட்டுட்டு அவங்க அம்மாட்டையும் பேசிட்டு அதுக்கு பிறகு அங்கே தற்கொலை பண்ணியிருக்கு. அப்போ பொய் பேசாத பெண் அப்படிங்கிற அந்த கூற்று அங்கே தடைபட்டு போயிடுது. ஏன்னா தற்கொலை செய்யறதுக்கான அடிப்படை காரணமே பொய்யில் தான் ஆரம்பிக்கும். எதையோ மறைக்க போகும் ஒரு நிகழ்வு தான் பெருசு பெருசாக பேச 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 பொய்யினுடைய அளவை அதிகமாக கொண்டு போய் தற்கொலைக்கு தூண்டுது. இது ஆணுக்கும் பொருந்தும், பெண்ணுக்கு அதிகம் பொருந்தக்கூடிய விஷயம். பெண்களுடைய தற்கொலையில் பின்னால் பெரும்பாலும் பொய் தான் இருக்கும். ரிதன்யாவும் பொய் பேசியிருக்கு. அதாவது பேசி அனுப்பின ஆடியோவில் சில பொய் இருக்கு. அவங்க வந்து சாகும் தருவாயில் சூழலில் கூட பொய் பேசுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில்.